இன்றைக்கி நம்ம வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஆல் மெம்பர்ஸ் அந்த $10 நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஆன்லைனில் பே பண்ணிட்டாச்சு. அதனுடைய லெட்டர் வந்து கவர்னர்கிட்ட சுக்கூர் கொடுத்துருப்பார். ஸோ இன்றைக்கி வந்து கவர்னருடைய கனவு வந்து ஃபுல்ஃபில். அதாவது கவர்னர் விசிட்டில் அவர் சொன்னது என்னென்னா, வெள்ளூரில் வந்து அதிக மெம்பர்ஷிப் இருக்கணும் அப்படின்னாரு. 86 ஹையஸ்ட் மெம்பர்ஷிப் இருக்க ஒரு கிளப்பில் அப்படின்னாரு. இந்த மந்த்து வந்து 28th இன்ஸ்டலேஷனு. ஸோ இன்ஸ்டலேஷன் அன்றைக்கே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 17 பேர் வந்து ஆட் ஆகுறாங்க. ஸோ கிரெடிட் வாசு அண்ட் ஷுக்கூர் ரெண்டு பேரும் வந்து டீம் ஒர்க் பண்ணி செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா லிஸ்ட்டும் கொடுத்துட்டாங்க பிபிஸ் கிட்ட. ஸோ அவங்க எல்லாமே அப்ரூவல் வந்து பண்ணிட்டோம். So we are going to induct on 28th family meeting. அதனால் அந்த ஃபேமிலி மீட்டிங்கில் again will all meet on that day. Now over to the governor. அவருடைய வியூஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணலாம். Thank you.
Thanks giving வந்து அவர் தராரா இல்லை நீங்கள் தரீங்களா? முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் thanks giving பற்றி பேசணும். உண்மையிலே அவருக்கு நீங்கள் thanks giving கொடுக்கலாம். அந்தளவுக்கு வந்து பர்ஃபார்மிங் ஒரு பிரசிடென்ட், என்னுடைய ஷைனிங் பிரசிடென்ட் அப்படின்னு சொன்னால் நம்ம Abdul Shukoor. So Rotary Club of Vellore Accord சங்கம் ஒரு எப்பயுமே ஒரு எலைட்டான சங்கம். இந்த சங்கத்தை வந்து இந்த ஓராண்டு காலம் 11 மாதம் 19 நாட்கள் வந்து சிறப்பாக நடத்தி இந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த அப்துல் சுக்கூர் அவர்களுக்கும் ஷரீஃப் அவர்களுக்கும் எனது உட்டத்தோழர் பிரேம், சாந்தி, தேவி, இந்த சங்கத்தினுடைய ஐக்கான், மாவட்டத்தினுடைய ஐக்கான் வேலூர் சிவகுமார் சார் அப்படின்னு சொன்னாலே இன்றைக்கி பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு நபர். ஸோ முன்னாள் தலைவர் எல்லா பேரும் சொன்னால் டைம் இல்லை, ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸோ இந்த சங்கத்தை பொறுத்த வரையில் நீங்கள் வந்து மாவட்டத்திற்காகவோ ரோட்டரி இன்டர்நேஷ்னலுக்காகவோ சங்கத்தை நடத்தவில்லை. உங்களுடைய மெம்பரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறது தான் முதல் ப்ரியாரிட்டி. ரோட்டரி இதை தான் சொல்கிறாங்க. ஒரு சங்கத்தை நம்ம வலுவாக வச்சுருந்தாலே போதும், மற்ற விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஒரு 3 நாள் கழித்து மெம்பரை சேர்த்தா அடுத்த வருஷம் பிரசிடென்ட்டுக்கு கிரெடிட் போவோம் வாசுதேவனுக்கு. ஆனால் 17 மெம்பரை வந்து அவருடைய ஒப்புதலோடு இந்த வருஷமே சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மெம்பர்ஷிப்லேயும் ரிட்டன்ஷன்லேயும் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய அவார்டு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அந்த ஹையஸ்ட் மெம்பர் சேர்த்த கிளப் வந்து very few clubs, below 10 clubs தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து வேலூர் அக்கார்ட் கிளப் வந்து ஒரு எக்ஸலண்ட்டான கிளப்பாக இருக்கும். வெள்ளூரில் 19க்கும் மேற்பட்ட சங்கங்கள் இருந்தாலும் கூட இந்த ஒரு சில சங்கங்கள் வந்து ரொம்ப ஒரு உயர்வாக நிறைய பெரிய லெவலில் ப்ராஜெக்ட் பண்ணக்கூடிய சங்கங்கள் வந்து உங்கள் சங்கம். இந்த மாவட்டத்தில் வந்து இந்த ஆண்டு ஒரு அருமையான ஒரு பெட்ஸு, மறக்க முடியாத பெட்ஸு. நம்ம எல்லாருமே தாய்லாண்டு போவாங்க, ஆனால் வந்து அது ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்காது. ஆனால் நம்மளுடைய சேர்மன் சிவகுமார் சார் வந்து தாய்லாந்தில் வந்து ஒரு மெமரபிள் பெட்ஸை கொடுத்தாரு. உண்மையிலே வந்து ஒரு பிரசிடென்ட்ஸ் மறக்க முடியாத ஒரு பெட்ஸ் கொடுத்தாரு. அதே மாதிரி வந்து தங்கக்கோட்டையில் வந்து ஒரு அக்காமடேஷனோட ஒரு பெட்ஸு, இப்படி எல்லாமே வந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த சங்கத்தில் வந்து உங்கள் எதிர்பார்ப்புகள் அடுத்த ஆண்டு கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா அதுதான் இந்த மாவட்டத்தினுடைய முடிவு. ஸோ இந்த மாதிரி ஒரு லீடர்ஸ்லாம் வரக்கூடிய சங்கம் வந்து எப்படி வைப்ரண்ட்டாக இருக்கணுன்றதுக்கு உங்கள் சங்கம் ஒரு உதாரணம். உங்கள் சங்கத்தில் பொறுத்த வரையில் மெம்பர்ஷிப், ஃபவுண்டேஷன், பப்ளிக் இமேஜ் எதையுமே நான் கேட்கல. வரும்போது பாருங்கள், கூப்பிட்டு $10 போட்டு கையில் கொடுத்துட்டாங்க. நம்ம மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 45%க்கு மேலே வந்து $10 கொடுத்துருக்காங்க. இந்த மாவட்டம் வந்து நீ பெரிய லெவல் அச்சீவ் பண்ணியிருக்கோம். ஸோ 2 நிமிஷம் அதை பற்றி நான் சொல்லிடுறேன். ரோட்டரி மாவட்டம் 3231 வந்து நம்ம ஒரு பெரிய மருத்துவ புரட்சி பண்ணியிருக்கோம். Rotary Club of Vellore, sorry, Rotary Club of Maraimalai நகரில் வந்து ஒரு 600 பேஷண்ட் வந்து போகக்கூடிய, ஒரு அவுட் பேஷண்ட் வந்து போகக்கூடிய ஒரு multi speciality hospital cum dialysis centre. Vellore Fort சார்பாக வந்து டயாலிசிஸ் சென்டர், குடியாத்தமில் வந்து ஒரு medical centre cum dialysis centre, அதே மாதிரி திருவண்ணாமலையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்து டயாலிசிஸ் சென்டர். அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய ஊரில் சமீபத்தில் 2.5 கோடி ரூபாய் மதிப்பில் வந்து ஒரு டயாலிசிஸ் சென்டர் திறந்திருக்கோம். அதே மாதிரி வந்தவாசியில் நைட் ஹாஸ்பிட்டல், நம்ம காஞ்சிபுரம் இன்ஃபினிட்டி சங்கம் சார்பாக ஒரு டே ஹாஸ்பிட்டல். இத்தனை வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு இணையாக வந்து பல பேருக்கு இதுவரையிலும் மருத்துவ சிகிச்சை கொடுத்துருக்கோம். இதுவரையில் நம்ம மாவட்டத்தில் வந்து 1 லட்சம் பேருக்கு வந்து இலவசமாக டயாலிசிஸ் பண்ணியிருக்கோம். 1 லட்சம் பேருக்கு பண்ணியிருக்கோம். இந்த டயாலிசிஸோட இம்பேக்ட் வந்து நான் ரீசெண்டாக Rotary Club of Moon City Tiruvannamalai போகும்போது அங்கே ஒரு 3 பேஷண்ட்டை சந்தித்தேன். அதில் ஒரு பேஷண்ட் வந்து பார்த்திங்கன்னா 30 வயது இளைஞர். அவருக்கு பார்த்திங்கன்னா இடுப்பு கீழே 2 கால்களும் பருத்து டயாலிசிஸ் வந்து பண்ணாதான் வாழ முடியுன்ற சூழ்நிலையில் வந்து அதிகபட்சம் 2 நாட்கள் ஒரு முறை பண்ணாதான் வாழ முடியுன்ற சூழ்நிலை வர 30 வயசு இளைஞர். ஒரு 2 பெட்டு தள்ளி ஒரு பெண்மணி பார்த்தேன், 23 வயது பெண்மணி. அவங்க கேட்டேன், கல்யாணமாகி 1.5 வருஷம் தான் ஆச்சு, எனக்கு திடீர்னு ஏதோ உடம்பு அன்கம்ஃபர்டபுளாக இருந்துன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போனேன். என்னுடைய 2 கிட்னி ஃபெயிலுன்னு சொல்லி ஒரு ஷாக்கிங் நியூஸ் சொன்னாங்க. உடனே எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், இந்த வீட்டுக்கு யாருக்கும் சொல்லாதீங்கன்னு சொல்லி என் வீட்டுக்கார் சொல்லி என்னைக்கு வரல எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் நான் டயாலிசிஸ் பண்ணிட்டு வரேன். 1.5 வருஷத்தில் வந்து என்னை நல்லபடியாக எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துக்காரு, இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கவே நான் உயிர் வாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மூணாவதாக ஒரு 74 வயது முதியவரை பார்த்தேன், அந்த ஹாஸ்பிட்டலில் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தார். எனக்கு 2 பெண்கள், 2 மகன், எல்லாருக்குமே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். என் ஒய்ஃப் வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. என்னுடைய வீடு வந்து இந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே தான் இருக்குது, திருவண்ணாமலை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே தான் இருக்குது. நான் நடந்தே வந்து 2 நாளைக்கு ஒரு முறை வந்து இங்கே டயாலிசிஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஹாஸ்பிட்டலே இல்லைன்னு சொன்னால் என்னை கூட்டும் போகிறதுக்கு ஆள் இல்லை. அவர் சொன்ன வார்த்தை என்னை ஒரு வாரத்தில் தூக்கி வெளியில் போட்டுட்ருப்பாங்க. 2 வருஷ காலம் நான் வாழறேன்னு சொன்னால் அது ரோட்டரியோட டயாலிசிஸ் சென்டர்னு சொல்லி பெருமையாக சொன்னார். இதுதான் இம்பேக்ட். நம்ம எத்தனை பேர் மனசில் நிற்கிறோம், இது போன்ற எவ்வளோ சக்ஸஸ் ஸ்டோரி இருக்கும் நம்ம பண்ணதெல்லாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியில் வந்து உங்கள் சங்கம் இணைய போகுது. நான் ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் கவனிச்சிட்டப்போ சிவகுமார் சார், சுக்கூர்லாம் சொன்னாங்க, ஒரு பிளட் பேங்க் பண்ண போகிறோம் நாங்கள். ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான ஒர்க், 3 கோடி ரூபாய் செலவாகும். அது சாதாரணமாக அந்த அப்ரூவல் கிடைக்காது. அது நடத்துவது என்பது அதை விட மிகப்பெரிய சிரமம். ஆனால் வந்து ரொம்ப ஸ்டபனாக இருந்தார் அவர். நான் டயாலிசிஸ் சென்டர்லாம் பண்ணலை, ஆனால் பிளட் பேங்க் பண்ணுறேன். ஆனால் உங்கள் ஊருக்கு கண்டிப்பாக ஒரு பிளட் பேங்க் ப்ரைவேட்டாக கண்டிப்பாக வேணும். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே பல லட்சம் எங்கள் மருத்துவமனைக்கு வராங்க, சிஎம்சிக்கும் அடுக்கம்பாறைக்கும். எத்தனை பேர் வந்து பிளட் இல்லாமல் அலையிறாங்க நமக்கு தான் தெரியும். ஏன்னா எல்லா மாவட்டத்துலேருந்து எனக்கு ஃபோன் வரும், அங்கே ஒரு 5 பிளட் வேணும், 3 பிளட் வேணும், 8 பிளட் வேணும்னு இப்படி நிறைய கோரிக்கை இந்த வருஷம் ஃபுல்லாக வந்துகிட்டே தான் இருக்குது. இந்த பிளட் வந்து நம்ம வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் தயார் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஸோ இந்த பிளட்டோடைய தேவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய உங்கள் ஊரில் நம்ம ரோட்டரி சார்பாக வந்து ஒரு பிளட் டொனேஷன் வந்து சாரி பிளட் பேங்க் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலே வரவேற்கத்தக்கது. நம்ம மாவட்டத்தில் யாரும் எடுக்காத ஒரு பெரிய புரட்சி இந்த மருத்துவ புரட்சி லிஸ்ட்டில் உங்கள் கிளப்பும் சேரப்போகுது. மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சுக்கூர் பாயை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப டெடிக்கேட்டடு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு இன்ஸ்டிலேஷன் அவங்க அப்பா இருந்தார். அவங்க அப்பாவோட பிளஸ்ஸிங்கோடு இந்த இயரை ஸ்டார்ட் பண்ணார். ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு இயரை வந்து இந்த சங்கத்திற்கும் மாவட்டத்திற்கும் கொடுத்துருக்காரு. மனமார்ந்த வாழ்த்துக்களை மாவட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா விதமான சர்வீஸ் ப்ராஜெக்ட் மட்டுமில்லை, எல்லா ஈவெண்ட்ஸுக்கும் கரெக்டாக வருவார். நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுவார். நம்ம பெட்ஸில் என்னெல்லாம் சொன்னோமோ, நீங்கள் பெட்ஸோட பர்பஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து வெளியே போகும்போது 25 பேராவது சொல்லணும் அப்படின்னு சொன்னோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட 96 பேரில் வந்து ஒரு 60க்கும் மேற்பட்ட ஒரு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் உண்மையிலே ஒரு டெடிக்கேட்டடான ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணுவார். எல்லா இடத்துலையும் நல்லா இருப்பார். வெளி ஃபெலோஷிப் கூட நல்லா இருப்பார். வெளியே வந்து பார்க்கலாம் நீங்கள். ஸோ நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சுக்கூரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சங்கம் வந்து ஒரு யூனிக்கான ஒரு சங்கம். இந்த சங்கத்தில் வந்து இருக்கக்கூடிய மெம்பர்ஸ், உங்களுடைய ஒரு கோஆப்ரேஷன், எந்த பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் அது நீங்கள் பாஸ் பிரசிடெண்ட்டெல்லாம் வந்து நீங்கள் அவர் பிரசிடென்ட் பார்க்காம நீங்களே பிரசிடெண்ட்டாக செயல்படக்கூடிய ஒரு சில சங்கங்களில் உங்கள் சங்கமும் ஒன்று. ஏன்னா அந்த பிரசிடென்ட் வந்து நம்ம வந்து கேட்கணும், கேட்டால் தான் ஹெல்ப் பண்ணணுன்ற சங்கம் நிறைய இருக்குது. நாங்கள் இப்போ வந்து 86வது கிளப் விசிட் முடிச்சுட்டு வரோம், கவர்னர் விசிட் முடிச்சுட்டு வரோம். எங்கே போகிறதாலும் சார் எல்லாம் எங்களுக்கு தெரியும் சார், ஆனால் நாங்கள் சொல்ல மாட்டோம் சார், எங்களை வந்து கேட்டால் தான் சார் சொல்லுவோம் நாங்கள். ஆனால் இந்த சங்கம் அப்படி இல்லை. அவர்கிட்ட நீங்கள் சொல்லி இதை செய்கிறியா அதை செய்கிறியா எல்லாருமே கேட்டு கேட்டு வந்து இந்த கிளப்புக்கு மட்டும் இல்லை, அந்த ஒரு பிரசிடென்ட்டுக்கு சப்போர்ட் கொடுக்கக்கூடிய சங்கம் வந்து உங்கள் சங்கம். ஸோ இப்படிப்பட்ட சங்கம் அவர் வந்து கடைசியாக உண்மையிலே நம்ம கணேஷ்காந்தி சார் சொன்ன மாதிரி அவர் காலரை கேட்டதுக்கு மனசே வரல. நான் சமீபத்தில் வேலூர் மிட் டவுன் போயிருந்த கூட சொன்னார், நான் ரோட்டில் சேர்ந்து 2 வருஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே என் பீரியடு முடிய போதா, இது அப்படியே வந்து கவர்னரும் நானும் தொடரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். நீ வேணால் தொடரலாமா, நான் தொடர முடியாது, கவர்னருக்கெல்லாம் ஒரு வருஷம்தான், எங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, நீ வேணால் உன் கிளப்பில் கேட்டீங்கன்னா ஒரு வருஷம் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அன்றைக்கி கணேஷ் சார் இருந்தார், கணேஷ்காந்தி சார் இருந்தார். ஸோ இந்த வருஷம் நல்லபடியாக போச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம மாவட்டத்தினுடைய நிர்வாகம், நம்ம சம்பத் சார் உண்மையிலே ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இந்த மாவட்டத்திற்கு. அவருடைய டெடிகேஷன், அவர் ரிட்டையர்டு விஓ ஆஃபீஸர், அவருடைய டாக்டர் வந்து யூஎஸில் இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் காலைல 6 மணிக்கு லேப்டாப் ஓப்பன் பண்ணி இந்த டிஸ்ட்ரிக்டோடைய பல்ஸு சொல்லுவார். இந்த கிளப்பில் எடுத்திருக்காங்க, இந்த கிளப்பில் சேர்த்துருக்காங்க, இங்கே ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்குன்றது. 7:30 மணிக்கு வந்து ஒரு எஸ்பி கிட்ட வந்து ஒரு டிஎஸ்ஆர் எப்படி கொடுப்பாங்களோ அதை மாதிரி 7:30 7:45 எனக்கு ஃபோன் காலில் முதல்ல லிஸ்ட் அனுப்பிச்சுடுவார், அடுத்த நிமிஷம் ஃபோன் பண்ணி சொல்லுவார். ஸோ இது ஒரு டெடிகேஷன் தான். அவருக்கு வந்து நம்ம வந்து செய்யணும்னு கிடையாது. ஆனால் அவர்கிட்ட நம்ம சொல்லலைன்னா கூட அந்த வேலையை சிறப்பாக செய்வார். ஒவ்வொரு சங்கத்தினுடைய டேட்டா கேட்டிங்கன்னா மொத்தமே ஒரு ஃபைல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வச்சுட்டு இருப்பார். ஏன்னா ரிட்டையர்டு விஓ ஆஃபீஸரில் எப்போ வேணால் தாசர் எதை வேணால் கேட்பார், எப்போ வேணால் வந்து சர்வே எதனா கேட்பார், எதை கேட்டாலும் உடனே கொடுக்கணும். ஸோ அப்படி ரெக்கார்டு வந்து மெயின்டைன் பண்ணுறதுல நம்ம செக்ரட்டரிக்கு மிஞ்சின யாருமே கிடையாது. ஸோ இதை எல்லாருடைய சப்போர்ட்டோட இங்கே இருக்கக்கூடிய 96 சங்கத்தின் தலைவர்கள் மட்டுமல்ல, 3650க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் உங்களால் இந்த 11 மாத காலம் சிறப்பாக போயிருக்கு. அடுத்த ஆண்டும் இதே மாதிரி சிறப்பாக தொடர உங்கள் அனைவரும் ஒத்துழைப்பை வந்து நீங்கள் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, உங்கள் சங்கம் கனவுகளை வந்து ரொம்ப தள்ளி போடாமல் சீக்கிரமாக முடிங்க. நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன், ஏன்னா நிறைய சேலஞ்சஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த சேலஞ்சஸ்லாம் நம்ம முன்னாடியே வந்து கட் பண்ணிவிட்டு இம்மீடியட்டாக வந்து நம்முடைய ட்ரீமை ஃபுல்ஃபில் பண்ணணும். நிறைய ட்ரீமோடு தான் நம்முடைய ஷுக்கூர் வந்தார். உண்மையிலே வந்து ஒரு திருப்தியான பிரசிடெண்ட்டாக அவர் முடிக்கிறது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா விஷயமுமே வந்து அவர்கிட்ட பார்க்கணும். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பார். எல்லா விதமான ரிப்போர்ட்ஸும் அழகாக அனுப்புவார். எல்லாமே டிஸ்ட்ரிக்டோட கோஆப்ரேஷன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கிளப்லேயும் வச்சுருப்பார். ஸோ மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்களுக்கும் உங்கள் சங்கத்துக்கும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Now, before doing the honoraries to the dignitaries, ஷுக்குர்ஜியோட கனவு வந்து அவர் சொன்னார் இல்லையா, மீட்டிங் ஹால் ஃபுல் ஆகணும்னு, இன்னைக்கு ஆயிருக்கு. எல்லாரும் வந்து அதுக்கே ஒரு ஓவேஷன் கொடுத்துடலாம். Okay, now we please give the memento to our governor.
Ashok, thank you. அதுக்குள்ள ஃபோட்டோலாம் வந்துருச்சு.
So நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம மெம்பர்ஸுக்கு இன்ஸ்டலேஷன் அன்னைக்கு நம்ம பிரசிடென்ட் வந்து டிஷர்ட் ஒன்று கொடுத்துருக்காரு எல்லாருக்கும் ஃப்ரீயாக. ஸோ அதனால் வந்து நம்ம மெம்பர்ஸுங்க எல்லோரும் இந்த டிஷர்ட்டோடு தான் இன்ஸ்டலேஷனில் வரணும்னு சொல்லிட்டாரு. ஸோ அதை வந்து கவர்னர் வந்து ரிலீஸ் பண்ணுவார், வாசுதேவன் வந்து பெற்றுக்கொள்வார். ஓப்பன் பண்ணிடலாம், ஓப்பன் பண்ணிடலாம். நீ தான்ப்பா வாப்பா வாங்கிக்கிறோம். நீங்கள் வாங்க, ப்ரிவிலேஜ் நீங்கள் தான். ஸோ நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜன் பாபு பீரியடில் வந்து நம்ம இவர் வந்துடுறாரு. ஸோ அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஜெய் ஹரிகிருஷ்ணன் வராரு. ஜெய் ஹரிகிருஷ்ணன் நெக்ஸ்ட்டு வந்து இந்த அம்மா வந்துடுறாங்க. ஸோ இப்போ 3 இயர்ஸுக்கு நம்ம கிளப்பு வந்து எப்படி பிளானிங் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அந்த பிளானில் வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பிரசிடென்ட் எலெக்ட் பண்ணிட்டா தான் மீதி வந்து நம்ம வந்து மெம்பர்ஸை வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். அதனால் வந்து அந்த மெம்பர்ஸ் வந்து பண்ணுறது இருந்தாக்கா இவர் வந்து பிரேம் வந்து ஆல்ரெடி இவங்க வந்து பிரேம்னுடைய வந்து அந்த ஒய்ஃபு ஆல்ரெடி அவர் வந்து பிரசிடென்ட் ஆகிட்டு வந்து பாஸ் பிரசிடென்ட் ஆகிட்டனால பிரேம் சொல்லிட்டாரு, என் ஒய்ஃப் ஆக்கிடணும் சீக்கிரமே அப்படின்னாரு. ஏன்னா அப்போ தான் அவங்க சீக்கிரம் வந்து கவர்னர் ஆகிடுவாங்க அப்படின்னாரு.
அதே. ஸோ அதனால் இந்த 3 இயர்ஸ்க்கு உண்டான பிளான் தான் இப்போ நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து இப்போ வர்ற ஆர்ஐலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 இயர்ஸ் உண்டான plan, 3 years RI president, 3 year governor and 3 year club president. இது மாதிரி நீங்கள் எலெக்ட் ஆகியிருந்தால் தான் உங்கள் கிளப்பு வந்து ஸ்ட்ராங்காக நல்லா இது பண்ண முடியும். ஸோ அதனால தான் we have been done this. அதனால் எல்லாருடைய அப்ரூவலோடு தான் இந்த மூணு வந்து இவங்க மூணு பேர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருடைய பிளெஸிங்ஸோட they will do our best and our club will come higher level. Thank you.